வாழ்க வளமுடன். இன்றைய நாள் இருபது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபகிருது வருடம் பங்குனி மாதம் ஏழாம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. ராகு காலம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை, குளிகை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை, யமகண்டம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சூரிய உதயம் ஆறு இருபது, கரணம் ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. திதி இன்று அதிகாலை நான்கு இருபது வரை தசமி, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் பூசம், யோகம் சித்த யோகம், சந்திராஷ்டமம் அனுஷம் கேட்டை. மேஷராசி நேயர்களே, வீட்டில் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். நினைத்த காரியம் நிறைவேறும். வேகமாக செயல்படுவீர்கள். எதிலும் லாபகரமான நிலை உருவாகும். ஆதாயங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டி பொறாமைகள் விலகும். ஆர்வமான நிலை எதிலுமே கிடைக்கப் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். அஸ்வினி மனக்கசப்புகள் நீங்கும். பரணி கௌரவங்கள் கூடும். கிருத்திகை ஆர்வமான நாள். ரிஷபராசி நேயர்களே, வியாபாரத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். புத்துணர்ச்சி அடைவீர்கள். உத்தியோகத்தில் நிம்மதியான நிலை கிடைக்கும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் உண்டாகும். நட்பு வட்டாரத்திடம் பொறுமையுடன் செயல்படவும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். சுற்று வட்டாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். நட்புகள் கூடும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். கிருத்திகை நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். ரோஹிணி வளமான நாள். மிருகசிரீஷம் அனுபவங்கள் கிடைக்கும். மிதுன ராசி நேயர்களே, பொருள் வரவுகளுக்கேற்ப செலவுகளும் கிடைக்கும். பேச்சு திறமையால் வளமான நிலை உருவாகும். சாதகமான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். மற்றவர்களை பற்றி குறை கூறுவதை குறைத்துக் கொள்வது நல்லது. வரும் காலம் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். பொன்பொருள் சேர்க்கைகள் ஏற்படும். வெற்றிகள் கூடும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிருகசிரீஷம் செலவுகள் கூடும். திருவாதிரை வளமான நாள். புனர்பூசம் கௌரவங்கள் கூடும். கடகராசி நேயர்களே, எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். யோசித்து செயல்படவும். எதிலும் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். தன்னம்பிக்கை கூடும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். புனர்பூசம் மாற்றங்கள் கிடைக்கும். பூசம் பொறுமையுடன் செயல்படவும். ஆயில்யம் கௌரவங்கள் கூடும். சிம்மராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். தேவையற்ற பேச்சுக்களை குறை கொள்வது நல்லது. பண பரிவர்த்தனைகளில் நிதானம் தேவை. வழக்கு விஷயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். நட்பு வட்டாரத்திடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். வணிகம் தொடர்பான விஷயங்களில் லாபமான நிலை ஏற்படும். மற்றவர்களிடம் யோசித்து செயல்படுவது நல்லது. தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். மகம் நிதானம் தேவை. பூரம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். உத்திரம் வளமான நாள். கன்னிராசி நேயர்களே, மனதில் சேமிப்புகள் கூடும். வீட்டில் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கும். எதிர்பாராத பொருள் வரவுகள் கிடைக்கும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் வளமான நிலை உண்டாகும். ஆடம்பர பொருட்களின் மீது ஆர்வம் ஏற்படும். இதுவரை இருந்து வந்த தடைகள் விலகும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூ மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். உத்திரம் குழப்பங்கள் தீரும். ஹஸ்தம் வளமான நாள். சித்திரை தடைகள் நீங்கும். துலாம் ராசி நேயர்களை, சொந்த பந்தங்களினால் மகிழ்ச்சியான நிலை கிடைக்கும். தேகநலன் சீராகும். அலைச்சல்களின் மூலம் ஆதாயங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் வளமான நிலை கிடைக்கும். பணியில் உள்ளவர்களுக்கு லாபங்கள் உண்டாகும். உத்தியோகத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். முயற்சிகளில் மாறுபட்ட அணுகுமுறைகள் கிடைக்கும். தன்னம்பிக்கை உண்டாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சித்திரை தேகநலன் சீராகும். சுவாதி வளமான நாள். விசாகம் அனுபவங்கள் கிடைக்கும். விருச்சிகராசி நேயர்களே, செலவுகளை குறைத்து சிக்கனத்தை மேம்படுத்துவீர்கள். வீட்டில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். மேலதிகாரிகளின் மூலம் ஆர்வமான நிலை உருவாகும். சொந்த பந்தங்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். அனுபவங்கள் கிடைக்கும். இதுவரை இருந்து வந்த கௌரவங்கள் தீரும். தேடல் தொடர்பான விஷயங்களில் லாபமான நிலை உண்டாகும். போட்டி பொறாமைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். விசாகம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். அனுஷம் வளமான நாள். கேட்டை நிம்மதி கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களே, பலம் மற்றும் பலவீனத்தை அறிந்து கொண்டு செயல்படுவீர்கள். கௌரவங்கள் கூடும். அலைச்சல்கள் அதிகமாகும். கோபத்தை குறைத்து பொறுமையுடன் செயல்படவும். மற்றவரின் விஷயங்களில் தலையிடுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்ளவும். வாடிக்கையாளர்களின் மூலம் நிம்மதியான நிலை ஓரளவிற்கு கிடைக்கப் பெறுவீர்கள். ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்வது நல்லது. அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மூலம் அலைச்சல்கள் கூடும். பூராடம் பேச்சுக்களில் நிதானம் தேவை. உத்திராடம் சேமிப்புகள் குறையும். மகர ராசி நேயர்களே, எதிர்பாராத மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். பெரிய மனிதர்களின் நட்புகள் உருவாகும்.
மனதளவில் இருந்து வந்த கவலைகள் விலகும். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். நட்பு வட்டாரத்திடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். ஆர்வமான நிலை உருவாகும். பேச்சு திறமையால் அனுகூலங்கள் ஏற்படும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். திராடம் கௌரவங்கள் தீரும். திருவோணம் கவலைகள் விலகும். அவிட்டம் அனுகூலங்கள் உண்டாகும். கும்பராசி நேயர்களே, தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். பொறுமையுடன் செயல்படவும். வீட்டில் உள்ளவர்களிடம் மனம் விட்டு பேசுவதன் மூலம் மகிழ்ச்சியான நிலை உருவாகும். பணியில் கௌரவங்கள் மேலோங்கும். இதுவரை இருந்து வந்த சிக்கல்கள் விலகும். எதையும் சமாளித்து வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பிரச்சனைகள் தீரும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அவிட்டம் பொறுமையுடன் செயல்படவும். சதயம் கௌரவங்கள் கூடும். பூரட்டாதி மனக்கசப்புகள் தீரும். மீன ராசி நேயர்களே, மேலதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். குழப்பங்கள் விலகும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் நிம்மதியான நிலை கிடைக்கும். வியாபாரத்தில் யோசித்து செயல்படவும். மனதில் புதுவிதமான லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். நினைத்த காரியம் நிறைவேறும். மற்றவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். பூரட்டாதி குழப்பங்கள் தீரும். உத்திரட்டாதி நிம்மதியான நாள். ரேவதி கௌரவங்கள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.